தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இஸ்ரேல் ஈரான் தொடர்பான அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். மூன்று முக்கியமான விஷயங்கள் அதை பத்தி பேச போறோம். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அவசர அவசரமாக G7 மாநாட்டை புறக்கணித்து விட்டு வாஷிங்டன் திரும்பி இருக்கிறார். இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த தகவல்கள் அதிர்ச்சியூட்டும் தகவல்களாக இருக்கின்றன. அதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரான் கையில் விரைவில் அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளாகவே அணுகுண்டுகள் கிடைக்கப் போகிறது. இஸ்ரேல் america கண்களில் மண்ணை தூவிவிட்டு ஈரான் அணுகுண்டுகளை தயாரித்து விட்டது என்ற தகவலை ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரானுக்கு ஆதரவாக ஒரு நாடு, ஒரு மூன்றாவதாக ஒரு இஸ்லாமிய நாடு உள்ளே வந்திருக்கிறது. அந்த நாடு எந்த நாடு, இதை பற்றியும் பார்க்க போறோம். இப்ப நாம முதல்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரோட விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் G7 மாநாட்டிலிருந்து அவசர அவசரமாக வாஷிங்டன் சென்றதற்கான காரணம் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதுல france அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் போரை அணு ஆயுத போராக மாற இருந்த இந்தியா பாகிஸ்தான் போரை அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தடுத்து நிறுத்திவிட்டார். அதே போல இஸ்ரேல் ஈரான் போரையும் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தடுத்து நிறுத்த போகிறார். அதன் காரணமாகத்தான் அவர் அவசர அவசரமாக வாஷிங்டன் செல்கிறார் அப்படின்னு france அதிபர் சொல்றாரு. இதற்கு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் திரும்ப ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இல்ல, நான் இதை மறுக்கிறேன், இதற்காக நான் வாஷிங்டன் போகல, இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்துவதற்காகத்தான் வாஷிங்டன் போகல, ஆனால் அதை விட ஒரு பெரிய விஷயம் செய்ய போகிறேன், ஒரு பெரிய முடிவை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த பெரிய விஷயம் என்ன, அந்த பெரிய முடிவு என்ன அப்படின்னா, ஈரான் மீது போர் தொடுப்பது. ஈரான் மீது போர் தொடுக்கும் அளவிற்கு அதிபர் ட்ரம்ப் ஏன் செல்ல வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கதான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு சில உளவு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரான் அணுகுண்டை தயாரித்து விட்டது என்ற தகவல் தான். அடுத்த 2 தினங்களுக்குள் ஈரான் கையில் ஒரு அணுகுண்டு கிடைத்துவிடும். அடுத்த 10 நாட்களுக்குள்ளாக ஈரான் கையில் 5 புதிய அணுகுண்டுகள் கிடைத்துவிடும். ஈரான் ஒரு மலை பிரதேசத்துல அடியில சுரங்க பாதையெல்லாம் அமைச்சு ஒரு சுரங்கம் உருவாக்கி அதுல அணுகுண்டுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து யுரேனியத்தை 70% மேல் செறிவூட்டி அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டார்கள் என்ற ஒரு தகவலை ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒரு தனியார் அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அந்த அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் ஒரு பக்கம் அணுகுண்டை தயாரிச்சுட்டாங்க, அதே நேரத்துல சைனா புதிதாக கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 100 புதிய அணுகுண்டுகளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் அவங்க பங்குக்கு பல அணுகுண்டுகளை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். இந்தியா வந்து பொது வெளியில சொல்லும் பொழுது 150 அணுகுண்டு, 160 அணுகுண்டுன்னு பொய் சொல்றாங்க.
ஆனா இந்தியா கிட்ட பல நூறு அணுகுண்டுகள் இருக்கிறது. சைனா கிட்ட தற்பொழுது 650க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் இருக்கிறது. அதே அளவுக்கு ஈக்குவலா இந்தியா கிட்டையும் அணுகுண்டுகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவும் பாத்தீங்கன்னா அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை, அணுகுண்டுகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்காங்க கடந்த 2 வருடங்கள்ல. சோ அனைத்து பெரிய நாடுகளும் அணுகுண்டுகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்காங்க. ரஷ்யா, சைனா, இந்தியா, america உள்ளிட்ட பெரிய நாடுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அணுகுண்டுகளை வைத்திருக்கக்கூடிய நாடுகள், பாகிஸ்தான் உட்பட. இப்படி அணுகுண்டுகளை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் சேர்த்து மொத்தமாக 12,000த்திற்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் இருக்கிறது. இதுல 6,000 அணுகுண்டுகள் போருக்கு தயார் நிலையில் போர் விமானங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா நாடுகளிலும் சேர்த்து. சோ இந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சி தகவலை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்போ நிச்சயமாக ஈரானிலும் அவர்கள் என்ன நடக்கிறதுங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க. சோ அவங்க சொல்லிதான் ஈரானும் அணுகுண்டை தயாரித்து விட்டதுங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சோ ஈரான் அணுகுண்டுகளை இந்த போரில் பயன்படுத்த போறாங்க. ஏன்னா அந்த அணுகுண்டை வந்து தயாரிக்க கூடாது, அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அதுல சில ஒப்பந்தம் இருக்கு, அதுல கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த அமைப்பிலிருந்து ஈரான் வெளியேறி இருக்கிறது. அணு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து ஈரான் வெளியேறி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அணுகுண்டை பயன்படுத்த போறேன், நான் அணுகுண்டை யார் மேல வேணாலும் போட போறேன் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். அதுதான் அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த அமைப்பிலிருந்து ஏன் ஈரான் வெளியேறியது? அந்த அமைப்புல முதல் முதல்ல கையெழுத்து போட்டதே ஈரான் தான் உலகத்திலேயே. அப்படி இருக்கும் பொழுது அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அதுல இருந்து அந்த ஒப்பந்தத்தை மீறி ஈரான் வெளியேறி இருக்கிறது. இதனால ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து அதில் அவர்கள் முதலில் இஸ்ரேல் மீது தான் அணு ஆயுதத்தை போட போறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் ட்ரம்ப் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சோ இப்படிப்பட்ட தகவல் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமும் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சும்மா இருப்பாரா? அது மட்டும் இல்லாம ஈரான் இன்னொரு சம்பவத்தையும் செய்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் ராணுவ தளத்தை தாக்குவதற்கு ஈரான் முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் கிடைத்த உடனே அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, அந்த கத்தார்ல இருக்கக்கூடிய 30 போர் விமானங்களையும் வேறு இடத்துக்கு மாத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல அமெரிக்க ராணுவம் கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க போர் விமானங்கள் 30 விமானங்களை வேறு ராணுவ தளத்துக்கு மாத்திருக்கிறாங்க. சோ ஈரானோட ஃபர்ஸ்ட் டார்கெட் அந்த கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளம் தான். அதை வந்து ஈரான் தாக்கிட்டாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு கெட்ட பேராயிடும். திரும்ப பதிலடி கொடுக்கறதுங்கிறது வேற, ஆனா அதே நேரத்துல சோ அமெரிக்காவுக்கு ஒரு பலவீனமாக அது கருதப்படும். அதனால அந்த போர் விமானங்களை வேற இடத்துக்கு மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நியூயார்க் நகரத்தை தாக்குவதற்கும் ஈரான் பல திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு அடுத்த லிஸ்ட்ல அமெரிக்காவை தான் ஈரான் வச்சிருக்காங்க. சோ america மீது ஈரான் நிச்சயமாக தாக்குதல் நடத்தும். 2 முறை ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஈரான் முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு மொசாட் சொல்றாங்க, நெதன்யாகு சொல்றாரு. அப்போ ஈரான் உண்மையிலேயே ஒரு சக்தி வாய்ந்த ராணுவம் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா america வந்து ஈரானுக்கு எதிராக போர் தொடுத்தாங்க அப்படின்னா அது மூன்றாம் உலக போராக நிச்சயமாக மாறிவிடும், அதுலயும் மாற்று கருத்து இல்ல. ஈரானுக்கு ஆதரவா தற்பொழுது ஒரு நாடு உள்ள வரப்போகுதுன்னு சொன்னேன்ல, அது மூன்றாவது விஷயம். அது என்ன அப்படின்னா அந்த நாடு துருக்கி. அந்த நாடு தற்பொழுது ஈரானுக்கு ஆதரவாக உள்ள வராங்க. இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் என்பது ஷியா பிரிவு முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. இந்த பக்கம் பாகிஸ்தான் சன்னி பிரிவு முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடு, துருக்கியும் சன்னி முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடு. சோ முதல்ல வந்து இந்த ஷியா சன்னி பிரிவு இவங்களுக்குள்ளேயே நிறைய சண்டை இருந்தது. ஈரான், துருக்கி, பாகிஸ்தான், அப்புறம் வந்து இந்த சவுதி, துபாய், இவங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள் இருந்தது, சன்னி பிரிவு ஷியா பிரிவுன்னு. ஆனா இப்ப ஈரானுக்கு ஆதரவாக ஈரானை எதிர்த்து கொண்டிருந்த பாகிஸ்தானும் துருக்கியும் ஈரானுக்கு ஆதரவா உள்ள வராங்க. ஏன்னா அவங்களும் முஸ்லீம் நாடு, நாங்களும் முஸ்லீம் நாடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. ராணுவத்துல இந்தியா, அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளிலேயே ராணுவ பலம் அதிகமாக இருக்கக்கூடிய மூன்று நாடுகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரானு, பாகிஸ்தானு, துருக்கி தான். சோ இந்த மூன்று நாடுகளும் தற்பொழுது ஒரே அணியில் நிற்கிறார்கள். சோ இந்த மூன்று நாடுகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. யாருக்கு எதிராக? இஸ்ரேல், america இவங்களுக்கு எதிராக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. தற்பொழுது america அடுத்த கட்டமாக இந்த மூன்று நாடுகளுக்கும் குறிவைக்கிறது. america, Israel, Britain, France இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மூன்று நாடுகள் மீது முதல் கட்டமாக தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஈரானை தான் america அடிப்பாங்க. america வுல நியூயார்க் அடிக்கிற அளவுக்கு ஈரான் பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னா அப்ப அவர்களினுடைய அந்த ஏவுகணைகள் மீது அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கணும். சோ ஈரானினுடைய பலமே பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தான். விமானப்படையோ தரைப்படையோ அந்த அளவுக்கு பலம் கிடையாது. சோ அவங்க அதிகமாக நம்பி இருக்கிறது ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும். சோ ஈரான் கிட்ட சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இருக்கு. இஸ்ரேலோட அயன் ரோமையும் தாண்டி இஸ்ரேல் மேல பல இடங்கள்ல ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல பலர் இஸ்ரேல்ல உயிரிழந்திருக்காங்க. அப்போ ஈரான் கிட்ட இருக்கிறது நிச்சயமாக சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் தான். அப்போ ஈரான் தங்களுடைய ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறதையும் america கணிச்சிருக்காங்க. அந்த கத்தார்ல இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள் மட்டும் இல்லைங்க, ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல ஈரானை கார்னர் பண்ணி america ராணுவ தளங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. தங்களுடைய படைகளையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல கடல்களிலும் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளோட கடல் பரப்பிலும் america வந்து தங்களுடைய கப்பல் படைய போர்க்கப்பலெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சோ ஈரானை கார்னர் பண்ணி america நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. சோ அந்த ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு தற்போது திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். இன்னும் அடுத்த ஒரு சில தினங்கள்ல போர் உக்கிரமாக மாறும். அதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ஈரானின் தலைநகர் தெஹ்ரானிலிருந்து பொதுமக்கள் அனைவரும் வெளியேறி விடுங்கள் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னா, நான் அடிக்க போறேன், தெஹ்ரானை அடிக்க போறேன், சோ அந்த தலைநகரம் முழுவதையும் அடிச்சு காலி பண்ண போறேன், பொதுமக்கள் வெளியில போயிடுங்கிறத சொல்லாம இப்படி சொல்றாரு. சோ இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் பிரிட்டனும் முதல்ல களத்துல இறங்குவாங்க. இதுல முதல்ல வரக்கூடிய நாடு america தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. சோ america எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஈரான் மீது தாக்குதலை நடத்தலாம். அது எப்ப வேணாலும் நடத்தலாம். இன்னைக்கு நைட் நடத்தலாம், நாளைக்கு நடத்தலாம், இல்ல இன்னும் ஒரு வாரம் பக்காவா திட்டம் போட்டு ஈரான் மீது america தாக்குதலை நடத்தலாம். ஆனால் இந்த தாக்குதல் நிச்சயமாக நடக்கும் என்றுதான் போரியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.